வணக்கம். ஆக்சுவலாக நான் மேஷியோ கம்பெனிலேருந்து மேனேஜர் பேசுகிறேன், ப்ராடக்ட் மேனேஜர். இப்போ வந்து மேஷியோவில் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. 400+ இம்ப்ளிமெண்ட்ஸ் வந்து வேர்ல்டு வைட் இருக்குது. இந்தியாவில் வந்து ஆல்மோஸ்ட் 50+ இம்ப்ளிமெண்ட்ஸ் வந்து இப்போ வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். இது 1964ல் மேஷ்கியோ கெஸ்பார்டோன்றது ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் வந்து கெஸ்பார்டோன்ற சீடிங் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா 1834லேருந்து அவங்க வந்து சீடிங் யூனிட்ல வந்து இதுவாக இருக்காங்க, மேஜர் பிளேயாக இருக்காங்க. அப்போல் மல்டிபிள்ஸ் மிஷின்ஸ் வந்து இங்கே இந்தியன் மார்க்கெட்டுக்காக நம்மளுக்கு எந்த மாடல் செட் ஆகுமோ அந்த மாடல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து நிறைய இம்ப்ளிமெண்ட்ஸ் வந்து நம்ம வந்து இம்ப்ளிமெண்டேஷனும் பண்ணிகிட்ருக்கோம். என்ன மாடிஃபிகேஷன்ஸ் வேணுமோ கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி மெக்கானைசேஷன் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட் குவாலிட்டியாகவும் கஸ்டமர்ஸ்க்கு கிடச்சிட்ருக்கு. Satisfied customer more than 3 lakhs satisfied customers வந்து இந்தியாவில் வந்து இருக்காங்க. மேஜராக வந்து நம்ம வந்து இப்போ இந்த கொடிஷாவில் வந்து இப்போ லாஸ்ட் 6 இயர்ஸாக நம்ம அட்டன் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம வந்து மேஜராக இப்போ வந்து இங்கே என்னென்ன டிமாண்ட் கேட்குறாங்களோ நெக்ஸ்ட் இயர் வந்து நாங்கள் அதை இது பண்ணுறப்போ அவங்களோட டிமாண்ட் ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி அதுக்கேற்ற ப்ராடக்ட்ஸும் நாங்கள் எடுத்துகிட்டு வரோம், லான்ச் பண்ணுறோம். இது வந்து இத்தாலியன் பேஸ்டு பிராண்டு. இங்கே இந்தியாவில் வந்து பூனேல இருக்குது பிளான்ட்டு. அப்போல வேர்ல்டு வைடு வந்து 7 பிளான்ட்ஸ் இருக்குது. இந்தியா, ரொமானியா, இத்தாலி, அப்புறம் வந்து 30+ கண்ட்ரீஸில் வந்து இவங்களோட அவுட்லெட்ஸும் இருக்குது. இப்போ வந்து ப்ராடக்ட்ஸ் டீட்டெயில்ஸ் பற்றி நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா side mulcher, side shifting mulcher. இது வந்து up to the lower surface வந்து அப் டு 65 டிகிரி வரைக்கும் நீங்கள் டில்ட் பண்ணலாம். அப் டு அப்பர் டிகிரி வந்து அப் டு 90 டிகிரி வரைக்கும் நீங்கள் டில்ட் பண்ணி நீங்கள் வந்து ட்ரிம்மிங் பண்ணுறது, புஷ்ஷஸ்ஸு அந்த இதுக்கெல்லாம் வந்து மேஜராக ரோட் கான்ட்ராக்ட்ஸ் அவங்க யூஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இது மேஜரான மிஷினாக இருக்கும்.
விவசாயத்தில் எந்த மாதிரி எதுக்கு எதுக்கு யூஸ் ஆகும்?
அதுவும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ஃபர்டிலைசேஷனுக்கு வந்து எப்படின்னா நீங்கள் தேவையில்லாத செடிங்க வளர்ந்துருக்கிறப்போ அது வந்து மைன்யூட் பீசஸாக கட் பண்ணி அது வந்து இதாகும், உங்களுக்கு டீகம்போஸ் ஆகும்போது நேச்சுரல் ஃபர்டிலைசராகவும் யூஸ் ஆகும். இது உங்களுக்கு வந்து சாயிலை உங்களுக்கு டச் பண்ணாமல் உங்களுக்கு வந்து ஃபீல்டும் வந்து லெவலாக இருக்கும். இதோட பெர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப் டு the mark வந்து நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பண்ணுறதோட அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதுபோல் இன்னும் ஒன்று மேஜரான அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து ஸ்டாக்னேஷன் இருக்காது. ரூட் நீங்கள் இப்போ ப்ராப்ளம் இருக்காமல் தண்ணி வந்து நிற்காம உங்களுக்கு தண்ணி வேஸ்ட் ஆகுறது அந்த இது இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா எதுக்காக என்ன ரீசன்னா நம்ம சாயிலை வந்து டச் பண்ணாமல் இது மேலே மேல் டாப்பில் ஓடுறது, சாயிலுக்கு மேலே உள்ள என்ன இது கண்டென்ட் இருந்தாலும் அதை வந்து செட் பண்ணி இதாக்கிடும். டிராக்டருக்கு வந்து மேஜராக வந்து இதில் தேவை 4-வே வால் டிஸ்ட்ரிபியூட்டர் வேணும் நம்மளுக்கு. எதுக்காகனா ஹாரிசான்டல் 4-வே வால் டிஸ்ட்ரிபியூட்டர் மெயினாக தேவை. என்ன ரீசன்னா உங்களுக்கு வந்து ஹாரிசான்டல் ஆப்ரேஷனுக்கும் வெர்டிக்கல் ஆப்ரேஷனுக்கும் நம்மளுக்கு வந்து மூவ் பண்ணுற மாதிரி சென்டர். சப்போஸ் நம்ம இப்போ வந்து ஆப்ரேட் பண்ணுறதை பார்க்கலாம் மிஷின் எப்படி இருக்குன்ட்டு.
ஆப்ரேட் பண்ணும்போது தான் பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆப்ரேட் பண்ணும்போது எப்படி ஒர்க் ஆகுது, ஏது ஒர்க் ஆகுது, என்ன காட்ட சொன்னாலும் காட்டுங்க, சரிங்களா?
கோதம்பு பாடங்க.
பேசுங்க பேசுங்க, என்ன மிஷின் வச்சுருக்கீங்க?
சைட் ஷிஃப்டிங் மல்ச்சருன்ற எப்படினாலும் நம்மளுக்கு இதுக்கேற்ற மாதிரி அது இந்த டில்ட்டிங், இந்த டில்ட் கீழே மேலே உள்ள tilting angle up to 90 degree வரைக்கும் நம்ம டில்ட் பண்ணலாம். கீழே வந்து அப் டு 65 டிகிரி வரைக்கும் நம்ம டில்ட் பண்ண முடியும். கீழே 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 ஃபுல்லாக அப் டு 65 டிகிரி வரைக்கும் நம்ம இது வந்து இதை டில்ட் பண்ணிக்கிடலாம் நம்ம ஃபீல்டோட கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி. அப்போல் நம்மளுக்கு எந்த டைரக்ஷனில் வேணுமோ ஆஃப் செட்டும் நம்ம பண்ணிக்கிடலாம். இப்போ டிராக்டர் எங்கெல்லாம் நம்ம மூவ் பண்ண முடியலையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மிஷின்ஸையும் மூவ் பண்ணிக்கிடலாம். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து பேலர் வந்து இது பண்ணுற பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த பேலரில் வந்து நம்மளுக்கு ரவுண்ட் பேலர்ஸில் ரெண்டு மாடல் இருக்குது. ஒன்று ஃபிக்ஸ் சேம்பர், இன்னொன்று வேரியபிள் சேம்பர். இது வந்து நம்ம இந்த தமிழ்நாடு மார்க்கெட்டுக்காக மெயினாக வந்து, ஏன்னா மேக்ஸிமம் கஸ்டமர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்மாலர் செக்மெண்ட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து 30லேருந்து 40 கிலோ கிட்ட வரும் ஒரு பேலோட கட்டு. இதில் பார்த்தீங்கன்னா அப் டு 200 kgs வந்து ஒரு கட்டோட வெயிட் இருக்கும். போல் ப்ரொடக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா அப் டு 15 to 20 மினிட்ஸ்க்குள்ளே per acre cover பண்ண முடியும். நீங்கள் சின்ன பேலர் நீங்கள் கம்பேர் பண்ணுறதுக்கு போது இது வந்து ப்ரொடக்டிவிட்டி வந்து ஒன்று அதிகமாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு மினிமம் HP வந்து உங்களுக்கு 45 அபோவ்லேயே நீங்கள் ஓட்டலாம். நீங்கள் எப்படி நீங்கள் அந்த சின்ன டிராக்டருக்கு யூஸ் பண்ணுறீங்களோ சின்ன பேலருக்கு சேம் பர்பஸ் இதுலையும் நீங்கள் அதே சேம் டிராக்டரில் யூஸ் பண்ணலாம். ஆனால் ப்ரொடக்டிவிட்டி வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் வந்து மேக்ஸிமம் ப்ரெஷர் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடலாம். நம்மளுக்கு எப்படி ஆப்ரேட்டிங் ப்ரெஷர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மெக்கானிக்கலாகவே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற முடியும். மினிமம் 80 பார்லேருந்து அப் டு 190 பார் ப்ரெஷர் வரைக்கும் நம்ம பண்ணிக்கிடலாம். சேஃபர் ஆப்ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது அப் டு 130 பார் அந்த ப்ரெஷர் வரைக்கும் நம்ம ஆப்ரேட் பண்ண முடியும்.
இல்லை இன்னொரு சேஃப்டி மெக்கானிசம் எப்படி இருக்குன்னா ஆட்டோமேட்டிக் ட்ரிப்பிங் மெக்கானிசம். இது என்ன பர்பஸ்க்கு ஆகுனா நம்ம ஃபுல்லுமே செயினில் வந்து 33 ரோலர்ஸும் ரோலர் பார்ஸும் 66 பேரிங்ஸும் கனெக்ட் ஆகிருக்கு. சப்போஸ் பின்னாடி வந்து பேல் வந்து ரிமூவ் பண்ணுறாங்க, அந்த டைம் வந்து சேஃப்டி பர்பஸ்க்காக இது ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி உள்ள டிரைவ் வந்து டிஸ்எங்கேஜ் ஆகிடும். ஒர்க்கிங் பர்பஸ்க்கு அப்போ மட்டும்தான் இது எங்கேஜ் ஆகும். இது சேஃப்டி மெக்கானிசம் நம்ம கொடுத்துருக்கோம். அப்போல இன்னொன்று இதில் ஆட்டோமேட்டிக் ஆயிலிங் ஆப்ஷன் இருக்குது. இப்போ ஒரு ஒரு வாட்டி நம்ம வந்து நம்ம பின்னாடி டோர் ஓப்பன் பண்ணுறப்பையும் ஆட்டோமேட்டிக்காக இந்த செயின்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக லூப்ரிகேட் ஆகிடும். அதனால உங்களுக்கு பிரேக் டவுன் வந்து ரொம்ப மினிமமாக இருக்கும். இப்போ செயினோட லைஃபு, பேரிங்ஸோட லைஃபு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால அப்போல இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நெட்டு ரேப்பிங் எவ்வளோ நம்மளுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற முடியும். எவ்வளோ நம்மளுக்கு எத்தனை ரொட்டேஷன் நம்மளுக்கு நம்ம பேல் மேலே எவ்வளோ ரொட்டேஷன் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமரோட நீட்ஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்க எப்படி ஸ்டாக் வைக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அப் டு 1 to 2 years வரைக்கும் கூட நம்ம ஸ்டாக் வேணா வச்சுக்கலாம் பேல்ஸு. அதுக்கப்புறம் இந்த ப்ராடக்ட் பற்றி பார்க்கலாம். இது பேர் வந்து ஹேரேக்குன்னு வாங்க. நம்ம மேஷியோவில் வந்து கோலியா ப்ரோ 330 மாடல்ன்றது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து பேடி ஸ்ட்ரா வந்து ஹார்வெஸ்டிங் பண்ண பிறகு அதை வந்து உங்களுக்கு வந்து சதறி கிடக்கும். அதை வந்து சர்டன் லைனுக்கு இது பண்ணும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா பேலிங் ஆப்ரேஷன் யூஸ் பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து ப்ரொடக்டிவிட்டி அதிகமாக வரும். அதுக்காக இது மேஜராக யூஸ் பண்ணுறது. எல்லாமே ஹெவியான இதுவாக இருக்கும். இதோட வெல்டிங் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இது மேஸ்டியோலையும் நீங்கள் பார்க்கலாம். எல்லா வித ப்ராடக்ட்ஸ்லையும் வெல்டிங்கோட குவாலிட்டியில் முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இதுவாக இருக்கும். அதனால உங்களுக்கு பிரேக் டவுனு எல்லாமே மிஷினோட குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு அதிகமாகவே உங்களுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பேடிக்கு மட்டும் இல்லாமல் மற்ற சப்போஸ் நீங்கள் கோயம்புத்தூர்லலாம் இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா காயர்பேட்டு அந்த இதுக்கெல்லாம் கூட இருக்குது. அதை இது பண்ணி உங்களுக்கு ஒரு லைன் பண்ணுறதுக்கு அது நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்குனாலும் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அது போல் பேலரும் வந்து வெறும் பேடி ஸ்டாக் மட்டும் இல்லாமல் சுகர் கேன்லேருந்து maize, sugar cane, cotton இல்லாமல் மற்றபடி எல்லா இதுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். காட்டன் வந்து உங்களுக்கு இது கட்டாய இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அதில் யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு வேறு மாடலும் இருக்குது. ட்ராட்டர் 125ன்ற மாடல், அது வேணால் நம்ம வந்து அந்த மாடல் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த என்ட்ரி 120 மாடலில் வந்து இது எல்லா பேலிங்கும் பண்ண முடியும் காட்டனை தவிர்த்து.